அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. S S C G D exam வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நெருங்கிட்டு இருக்கு. டேட்டும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸாம் உங்களுடைய டேட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். ஓகேவா? ஸோ S S C G D எக்ஸாமில் ஜிகேல எந்தெந்த பார்ட் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா வந்து அதிக மதிப்பெண் பெறலாம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதற்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரத்யேகமாக நாங்கள் வந்து ஒரு REVISION MATERIAL வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சேலில் போயிட்டுருக்கு. ஸோ நல்லபடியாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி படிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வரவேற்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வா பார்க்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஸோ அதை எதை பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணி எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ எவ்வளோ கொஷின் கேட்குறாங்கன்றதை அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் அந்த மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணோம். ஸோ அந்த மெட்டீரியலுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியலுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நீங்கள் அந்த மெட்டீரியல் வாங்கினீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதே மாதிரி டூ தௌசண்ட் ஜிகே கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் கொஷின்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணி ஸோ எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் REVISION MATERIAL ready பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது இல்லைங்களா? போன ஜனவரிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து S S C G D exam நடந்தது. ஸோ அதில் எல்லா ஷிஃப்ட்டும் அனலைஸ் பண்ணி ஸோ மேக்ஸிமம் இந்த பேட்டர்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ கொஷின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபது கொஷினுங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மட்டும்தான். ஓகேவா? ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிடையாது, zero point two five. So last year வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் மட்டும்தான். ஓகேவா? ஸோ அதனால் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆகிடுங்க. ஸோ இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ ஜிகேல எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபது கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த இருபது கொஷினுடைய ஸ்பிளிட் அப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதற்கடுத்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரியில் ஒரு ரெண்டு கொஷின், ஜாகிரஃபியில் ஒரு ரெண்டு கொஷின், எக்கனாமிக்ஸில் ஒரு ரெண்டு கொஷின், பாலிட்டியில் ஒரு ரெண்டு கொஷின், பயாலஜியில் ஒரு ரெண்டு கொஷின், அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஷினாக வந்து கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ். ஓகேங்களா? So four plus four eight, eight plus two ten, ten plus two twelve, fourteen, sixteen, eighteen, nineteen, twenty. Okay, இருபது கொஷினும் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மேக்ஸிமம் இதுலேருந்து ஒரு கொஷின் கூடலாம், இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின்ஸ் வந்து குறையலாம். ஸோ அப்போ நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பார்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ பிடிஎஃபாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நீங்கள் REVISION MATERIAL வாங்கினீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாலிட்டி, பயாலஜி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா வந்து ரெண்டு கொஷின். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல நீங்கள் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், ஓகே, படிச்சிருப்பீங்க, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஏரியாவில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து classical dance and folk dance. ஓகேவா? ஸோ கிளாசிக்கல் டான்ஸ், ஃபோக் டான்ஸ்லேருந்து கண்டிப்பாக எல்லா ஷிஃப்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மினிமம் ஒரு கொஷின், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த டான்ஸர் எதுனா அவார்டு வாங்கியிருந்தாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ அலர்மேல் வள்ளி அப்படின்றவங்க பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவங்க. ஸோ அவங்க எப்போ சங்கீத நாடக அகாடமி அவார்டு வாங்கினாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோனால் மான்சிங், ஓகே, மில இளம் வய இளம் வயதில் பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது வாங்கினவங்க அவங்க தான். ஸோ அவங்க எந்த வருஷம் அந்த விருதுகள்லாம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது கிளாசிக்கல் டான்ஸர் அவங்க எந்த டான்ஸுடன் தொடர்புடையவங்க, அதே மாதிரி அவங்க என்ன அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படித்து வச்சுக்கோங்க. அதில் மினிமம் ஒரு கொஷின், மேக்ஸிமம் உங்களுக்கு ரெண்டு கொஷின் கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபெஸ்டிவல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்கும். ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு கொஷின். இப்போ பிஹு ஃபெஸ்டிவல் எங்கே கொண்டாடுறாங்க? அசாம். யக்ஷகானா ஃபெஸ்டிவல் எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்கிற முக்கியமான ஃபெஸ்டிவல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின். ஸோ நெக்ஸ்ட்டு சென்சஸ்லேருந்து கண்டிப்பாக எல்லா ஷிஃப்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின். ஸோ சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே அந்த REVISION MATERIAL இருக்கும். ஸோ அதை படிச்சிங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக அதிலிருந்து என்ன பண்ணிடலாம்னா ஒரு மார்க் எடுத்துலாம். சென்சஸ்க்கு ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் அவார்ட்ஸ். ஓகேவா? இந்த ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த REVISION MATERIAL இருக்கிறதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்தா போதும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி கண்டிப்பாக எந்தெந்த ஏரியாலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த Asian Games top to bottom எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ஏழாவது நேஷ்னல் கேம்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ தேசிய விளையாட்டு போட்டிகள் அது எங்கே நடந்ததுன்னா கோவாவில் நடந்தது. ஸோ அதிலிருந்து எல்லா பாயிண்ட்ஸும் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. அதுக்கடுத்து ஆறாவது கேலோ இந்தியா கேம்ஸ் அப்படின்ட்டு ஒன்று நடந்தது. ஓகேவா? ரீசெண்டாக ஜனவரி மாதம் தமி தமிழ்நாட்டில் தான் நடந்தது. ஸோ அதில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மூணு கேம்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ அதில் கோல்டு அடிச்சவங்க யார், சில்வர் அடிச்சவங்க யார், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரான்ஸ் அடித்தவங்க யார், அதில் முக்கியமானவங்க யாரோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ஐசிசி கிரிக்கெட் வேர்ல்டு கப் இந்தியாவில் நடந்தது இல்லையா லாஸ்ட் இயர், ஸோ அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸ்போர்ட்ஸில் கேட்டாங்கன்னா அவங்க என்ன வின் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அவங்க எந்த துறையுடன் தொடர்புடையவங்க, அப்படி இல்லைன்னா என்ன அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் இது ரிலேட்டடாக படிங்க. ஸோ இதில் மினிமம் ஒரு கொஷின், மேக்ஸிமம் ரெண்டு கொஷின்ஸ் கூட வந்து வரப்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒலிம்பிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துட்டு போங்க. ஸோ இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸ் எங்கே நடக்கிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரிஸ் பிரான்ஸில் நடக்கிருக்கு. ஸோ அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எங்கே நடக்கிருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியாவில் நடக்கிருக்கு. அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அவார்ட்ஸ். ஓகேவா? பத்மஸ்ரீ அவார்ட்ஸ், பாரத் ரத்னா அவார்டு. இந்த வாட்டி பாரத் ரத்னா அவார்டு வந்து ரெண்டு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாரத ரத்னா அவார்டு யார் கொடுக்குறாங்கன்னா கர்பூரி தாக்கூர் அப்படின்ற ஒருத்தர் கொடுக்குறாங்க. ஐம்பதாவது பாரத ரத்னா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்கே அத்வானிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ முக்கியமான பர்சனாலிட்டி மட்டும் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து பார்த்துட்டு போயிடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர். ஓகேங்களா? ஸோ புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ விங்ஸ் ஆஃப் ஃபயர் யார் எழுதுனதுன்னா அப்துல் கலாம் எழுதியிருக்காரு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா my experiment with truth, so சத்திய சோதனை அப்படின்ற ஒரு புக் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா காந்தி வந்து எழுதியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேல இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக யாருன்னா எதனா வந்து புக் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிற புக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வாரியர்ஸ் அப்படின்ற ஒரு புக் இருக்குது. அது எழுதுனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் அட் ஃபிஃப்டி மஜும்தார் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அதாவது சச்சின் ஐம்பதாவது வயசு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பார். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஸ்டாட்டிக் ஜிகேல முக்கியமான பர்சனாலிட்டிஸ் எழுதின புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கோங்கன்னா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து superlatives of India. Superlatives of Indiana ஒன்றும் கிடையாது, இந்தியாவின் முதன்மைகள். முதல் இந்திய பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. முதல் இந்திய பெண் குடியரசுத் தலைவர் யார்? பிரதிபா பாட்டீல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் பெண்மணி யார்? சந்தோஷ் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவின் முதல் ஏதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ முதன் முதல்ல இந்தியா எந்த இந்தியர் வந்து நோபல் பரிசு பெற்றார்? ரவீந்திரநாத் தாகூர். கீதாஞ்சலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து வாங்கினார். அவர் வந்து ஆசியாவிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோபல் பரிசு வாங்கின முதல் மனிதர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தகவல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி படித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஎன்ஓ யுனெஸ்கோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேர் தான் கேட்குறது. பட் ஆனால் சம்டைம்ஸில் இதுலேருந்தும் உங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கொஷின் கேட்டுறாங்க யூஎன்ஓ யுனெஸ்கோ. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாம் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு ஏழு டாபிக்ஸ் ரொம்ப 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 முக்கியமானது.
இந்த டாபிக்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணாதீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு போயிடவே போயிடாதீங்க. ஓகேவா? ஸோ ஜிகே ரொம்ப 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 ஒரு ஈஸியான பார்ட். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாசிச்சிட்டிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நல்லா மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? எப்படி நீங்கள் ரீசனிங்கில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஜிகேலேயும் உங்களால் வந்து ஈஸியாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ஸ்கோர் பண்ண முடியும். பட் ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒழுங்காக படிக்கிறது கிடையாது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற தப்பு. ஸோ இதற்கு மேலே இந்த ஒரு ten days last ten days வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு just two two three times என்ன பண்ணிக்கோங்கன்னா ரீட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதான் வந்து ஸ்டாட்டிக் ஜிகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் பாருங்கள். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. சமண மதம் புத்த மதத்திலேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்புறம் மௌரியர்கள், ஓகேங்களா? மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? சந்திரகுப்த மௌரியர். ஸோ அவருடைய பையன் யார்? பிந்துசாரா. பிந்துசாராவினுடைய பையன் யார்? அசோகர். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி சுல்தான்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க அடிக்கடிக்கு. ஓகேங்களா? டெல்லி சுல்தான்கள், முகலாயர்களில், மராத்தார்களில், இவங்க மூணுத்தில் ஏதாச்சும் ஒரு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து religious reforms. So last year கூட கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? தயானந்த சரஸ்வதி என்ன அமைப்பை ஏற்படுத்தினார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆரிய சமாஜம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார். ஸோ எங்கே ஏற்படுத்தியிருந்தால் பஞ்சாப்ல ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் என்ன பண்ணியிருந்தார்? ஏற்படுத்தியிருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ரிலீஜியஸ் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் அண்ட் இயர்ஸ். ஓகேவா? முக்கிய நிகழ்வுகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம் எந்த வருஷம் நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உப்பு சத்தியாகிரகம் எந்த வருஷம் நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்களுடைய முழக்கங்கள். ஓகேங்களா? டெல்லி சலோ அப்படின்னு சொன்னவர் யாரு? சுபாஷ் சந்திர போஸ். ரத்தத்தை கொடுங்கள் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்குறேன் சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார். ஓகேங்களா? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அது அடைந்தே தீருவன் யார் அப்படின்னா வந்து பாலகங்காதர திலகர் சொல்லியிருப்பாரு. செய்ய அல்லது செத்துமடி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா வந்து காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி முக்கியமான கோட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ ஹிஸ்ட்ரியில் இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநாடுகள். ஓகே, முக்கிய மாநாடுகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போதும். ஸோ அதிலிருந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? ஹிஸ்ட்ரியில் இந்த டாபிக் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து படிச்சுட்டு போயிடணும். அதுக்கடுத்து ஜியாகிரஃபி. ஜியாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அமைவிடம். அதாவது வந்து எந்த ஆறு எங்கே உருவாகிறது, இந்தியாவினுடைய அமைவிடம் என்ன, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்தெந்த ஸ்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ மற்ற கண்ட்ரி கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்டர்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து காலநிலை. ஓகேங்களா? ஸோ காலநிலைன்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலநிலையால் ஏற்படும் மாற்றங்கள். ஸோ காலநிலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கியமானது, வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மழை கொடுக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மழை கொடுக்குது. அது ரெண்டு பற்றி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண் மற்றும் பயிர்கள். ஓகேங்களா? சாயில் அண்ட் கிராப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மண்ணில் என்ன விளையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலங்களில் விளையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து தேசிய பூங்காக்கள் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க.
அதுக்கடுத்து சூரிய குடும்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கடுத்து பாறைகள் மற்றும் எரிமலைகள். ஸோ எரிமலைகளில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான எரிமலைகள் எது எதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஏழாவது டாபிக் எட்டாவது டாபிக் அடிக்கடி உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? Indian rivers and lakes. Okay, என்னது? இந்தியன் ரிவர்ஸ் அண்ட் லேக்ஸ்லேருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி இந்தியன் டிரான்ஸ்போர்ட்லேருந்து உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ரிவர்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு எங்கே உருவாகிறது, அது எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, ஓகேவா, எங்கே எந்த கடலில் போய் கலக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சிலிக்காய் லேக் எங்கே இருக்குது, தால் லேக் எங்கே இருக்குது, அதே மாதிரி உலார் லேக் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த லேக்ஸை பற்றி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கடுத்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு இருக்குது. ரோட் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வாட்டர்வேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. வாட்டர்வேஸ் ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்வேஸ், ரயில்வேஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஸோ அதனால் இந்த ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்காமல் எக்ஸாமுக்கு போயிடாதீங்க. ஓகேவா? ஸோ ஜாகிரஃபியில் இந்தந்த டாபிக்ஸு கவர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய வருமானம், ஜிடிபினா என்ன, ஜிஎன்பினா என்ன, என்டிபினா என்ன, என்என்பினா என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஐ அண்ட் பேங்கிங். ஓகேவா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இதிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன, ஆர்பிஐ எப்போ உருவானது, ஆர்பிஐனுடைய இப்போதைய ஆளுநர் யார் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. பட்ஜெட் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எலெக்ஷன் வரதுனால இடைக்கால பட்ஜெட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பட்ஜெட்டை வந்து பார்த்துட்டு போங்க. அதுக்கடுத்து ஃபைவ் இயர் பிளான், அதுக்கப்புறம் பாவர்ட்டி அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட், இதிலிருந்து உங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ கொஷின் கேட்குறாங்க. ஸோ இந்த பாடத்தை என்ன பண்ணாதீங்கன்னா வந்து ஸ்கிப் பண்ணாமல் போயிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு போங்க. ஓகே, ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். ஸோ ஃபைவ் இயர் பிளான்லேருந்து ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எக்கனாமிக்ஸில் இதெல்லாம் பாருங்கள். Last money and monetary policy. ஓகேங்களா? மணி அண்ட் மானிட்டரி பாலிசியில் பணத்தை எப்படி அச்சடிக்கிறாங்க, ஆர்பிஐ அச்சடிக்கிறாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்கிற என்ன சின்னம், அதே மாதிரி என்ன கலர், ஐம்பது ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி என்ன சின்னம், என்ன கலர், அதே மாதிரி நூறுரூபா நோட்டு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறுரூபா நோட்டு வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரிவிஷன் மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஓகே, ஸோ அப்போ எக்கனாமிக்ஸில் இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இந்தந்த டாபிக்ஸில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஈஸியாக கேட்குறது தான். Making of constitution, parts and schedule, அதுக்கடுத்து fundamental rights, fundamental duties, parliament. இந்த நாலு பார்ட்டி என்ன பண்ணாதீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த நாலுத்துலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ரெண்டு டாப்பிக்ல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா?
அரசியலமைப்பு உருவாக்கத்தில் கேட்பாங்க, அப்படி இல்லைனா அடிப்படை கடமைகளை கேட்பாங்க, அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் கேட்பாங்க. பட் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா ஷிஃப்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. எந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா டாப்பிக்லையும் ஒரு ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. பதினோரு கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஆர்டராக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அடிப்படை உரிமைகளும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட் இயரில் அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு அதில் கொஷின் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து அந்த ரெண்டு டாப்பிக்கை வந்து என்ன பண்ணாதீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பே பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அப்போது பார்லிமெண்ட்டில் பா பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கம், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், பாராளுமன்றம், இதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்கல் கவர்மெண்ட், ஓகேங்களா, உள்ளாட்சி அமைப்பு. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு, அரசியலமைப்பு சாரா அமைப்பு. ஸோ இதையும் வந்து படிச்சுட்டு போங்க. ஸோ இதுலேயும் சில நேரங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ பாலிட்டியில் டோட்டலாக உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் மேக்ஸிமம் உங்களுக்கு அதிகமாக கொஸ்டின் கேட்டிருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ் தான். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிஎம்ஸ் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்தது. அந்த எட்டு ஸ்டேட்டுடைய சிஎம் அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க, அவங்க எத்தனாவது சிஎம் அப்படின்றத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுவும் உங்களுக்கு வந்து ஜி ஜிகேல ரிவிஷன் மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஸ்கீம்ஸ் ஆக்ட் ரீசெண்டாக எது கொண்டு வந்திருக்காங்கன்னா வந்து அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸ். ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் இருக்கிறதுனால எந்தெந்த பார்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லீடர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பிஜேபி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் ஜேபி நட்டா, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மல்லிகார்ஜுனா கார்கே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பாரத் ஜாடோ யாத்ரோ அப்படின்றது வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ராகுல் காந்தி பண்ணுறாரு. எதற்காக பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த வருஷம் எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாரத் ஜாடோ யாத்ரா அப்படின்ற ஒன்று பண்ணுறாரு. அதாவது அதுக்கு மீனிங் என்னன்னா இந்தியாவை இணைப்போம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பாரத் ஜாடோ யாத்ரா. அது லாஸ்ட் இயரே எஸ்எஸ்சி ஜிடியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பாரத் ஜாடோ யாத்ரா யார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகே, ஸோ அவார்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, ஆக்டு, ஸ்கீமு, அப்புறம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு எக்ஸப்ஷனான விஷயம் ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் இடைக்கால எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னாலாம் கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளால் டீட்டெயிலாக படிக்க முடியாது. அதனால் அந்த இடைக்கால எம்எல்ஏக்களை என்ன பண்ணிவிடுங்கன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சிஎம்ஸ், கவர்னர்ஸ் இவங்களை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ ஃபிசிக்ஸ் சாரி ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. அதில் இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து அடிக்கடி கேட்குறாங்க. அதே மாதிரி யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேங்களா? அதாவது அழுத்தத்தின் அலகு என்ன, விசையின் அலகு என்ன, உந்தத்தின் அலகு என்ன, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரத்த அழுத்தமானி எதற்கு உதவுகிறது, காற்றின் அள அழுத்தத்தை அளவிட எதிர் பயன்படுகிறது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, அளவீடுகள், அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபிசிக்ஸில் இவ்வளோ தான். ஓகே, ஒர்க் எனர்ஜி பவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கெமிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆசிட் பேஸ் சால்ட், அமிலம் காரம் உப்புக்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு சிலதனுக்கு பா ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா, பாரிஸ் சாந்தினுடைய ஃபார்முலா என்ன? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீள் மூலக்கூறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆக்சிஜனும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ரஜனும் என்ன ரேஷியோவில் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து ஸோ இந்த ஆசிட் பேஸ் சால்ட் ஃபார்முலாவை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப ரேராக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் கேட்குறாங்க. ஓகேங்களா, chemistry in everyday life, periodic classification of elements எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு வச்சுக்கோங்க. இந்த பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ். ஓகேங்களா, ஸோ பதினெட்டு தொகுதிகள் இருக்குது. ஓகே, ஏழு வரிசைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டலாக எவ்வளோ தனிமங்கள் இருக்குது? நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்குது. ஸோ அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்குது. ஸோ இருபத்தாறு தனிமங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், செயற்கையாக உருவாக்குறோம் அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணி வச்சுக்கோங்க, ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடிக்கு கேட்குற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மூணு ஏரியாவில் அடிக்கடிக்கு உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா, நோய்கள் பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, விட்டமின் பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நியூட்ரிஷன் நுண்ணுணவை பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கடுத்து உரங்களை பற்றி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டனியில் வந்து எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா செல்னால் என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் கிங்டம்னா என்ன. ஓகேங்களா, பிளான்ட் கிங்டம்னா மொழி மொனிரா, பிளான்டே, அதே மாதிரி ஃபங்கை, இதை மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இல்லைங்களா. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சா போதும். ஓகேங்களா, இதில் தான் பயாலஜியில் எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. டிசீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த ஏரியாவை தாண்டி அவங்க என்ன பண்ணுறது கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறது ரொம்ப ரேராக தான் கேட்குறாங்க. ஓகேங்களா, ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜிகேல இந்தந்த டாப்பிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு போங்க. ஸோ இதற்கு மேலே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிடலாம். ஸோ ஜிகே இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா, ஸோ படிங்க, பயன்பெறுங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.